அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வேளாள கவுண்டர், மணியன் குலம். வயது 27, படிப்பு பிஇ. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்கணம் சிம்மம். நிறம் சிவப்பு, உயரம் 5.5, எடை 47. அப்பா விவசாயம், அம்மா குடும்பத் தலைவி, உடன் பிறந்த தம்பி ஒருவர். சொந்த வீடு மற்றும் காடு 5 ஏக்கர் உள்ளது. இருப்பிடம் ஈரோடு மாவட்டம் பவானி. கொங்கு வேளாளர் கவுண்டர் மட்டும். ஐடி வேலையில் 5 ஏக்கர் காடு இருக்க வேண்டும். 32 வயதுக்குள். ராகு கேது ஜாதகர், செவ்வாய் ஜாதகர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். பெண் குறிப்பு: பையன் குண்டாக இருக்கக்கூடாது. ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் குரு திருமண தகவல் மையம்.